முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. குரவா சத்குருநாதரே, குமரா குமரக்கடவுளே, குலிச ஆயுத வஜ்ரப்படையை உடையவரே, குஞ்சரவா தெய்வ யானைக்கு நாயகரே, சிவயோக தயாபரனே, பக்குவப்பட்ட அடியார்களுக்கு சிவயோக நிலையை பாலிக்கும் கருணாமூர்த்தியே, கரவு ஆகிய கல்வியுளார் கடை சென்று தாம் கற்ற கல்வியை பிறருக்குச் சொல்லாமல் ஒளித்து வைக்கின்ற புலவர்களிடம் போய் இரவாவகை அக்கல்வி ஞானத்தை அடியேன் யாசிக்காத வண்ணம் மெய்ப்பொருள் ஈகுவையோ உண்மை பொருளை உபதேசித்து அருள் புரிவீரோ என்பதாக அமைந்துள்ளது.